இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மணிமேகலை அப்படிங்கிற காப்பியத்தில் இருக்கிற மணிமேகலை யார், அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களுக்கான ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறதுக்கான கதையை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சுவாரஸ்யமான கதையும் கூட. அதனால் தயவு செய்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, லைக் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணிவிட்டு என்னோடய வீடியோவை பாருங்கள். உங்களுக்கும் உங்களை குடும்பத்தில் இருக்கிறவங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் சொல்லி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். என்னுடைய சேனலோட நேம் Right Thinking. இன்றைக்கி நம்ம காப்பியங்களை மகாபாரதம் அந்த மாதிரி வரிசையாக சொல்லிக்கிட்டு இருக்கோம், இதிகாச கதைகள்லாம். அந்த வரிசையில் எனக்கு ரொம்ப பிடிச்சது மணிமேகலை. இந்த மணிமேகலை யார் அப்படின்னு பார்த்தோன்னா, கோவலனும் கண்ணகியும் இருக்காங்க இல்லையா? கோவலனோட ஃபஸ்ட்டு மனைவி பேர் தான் கண்ணகி. அவங்களோட ரெண்டாவது ஒய்ஃப் இருக்காங்கல்ல மாதவி, அவங்களுக்கு பிறந்த பொண்ணு தான் இந்த மணிமேகலை. இந்த மாதிரி தாசி குலத்தில் இருந்து கோவலனால் ஈர்க்கப்பட்டு கல்யாணம் பண்ணி வாழ்ந்தவங்க தான் மாதவி. மாதவிக்கும் கோவலனுக்கும் பிறந்த பொண்ணு தான் இந்த மணிமேகலை. இந்த மணிமேகலையின் சிறப்புகள் என்ன? அவங்க இல்வாழ்க்கையே வாழலை, அதுக்கு பதிலாக அவங்க ஆன்மீகத்தை நோக்கி தான் போனாங்க. அந்த மாதிரி அவங்க போகிறதுக்கான தேவை என்ன, அவங்க ஏன் அந்த மாதிரி மாறினாங்க, இவ்வளோ பெரிய காப்பியத்துக்கு சிறப்பாக எப்படி சொல்கிறாங்க? ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது சேற்றில் மலர்ந்த செந்தாமரை. சில பேருக்கு நல்ல குடும்பத்தில் பிறந்தவங்க நல்ல விதமாகவே வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் தப்பி தவறி அந்த குடும்பத்தில் அவன் தப்பி பிறந்துட்டான்ப்பா, அந்த மாதிரி யாருமே கிடையாது, ஆனால் அவன் எவ்வளோ மேலே வந்தான் தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தன்னுடைய குலம் தாசி குலமாக இருந்தாலும் மாதவி வந்து கோவலனுக்கு பத்தினியாக தான் இருந்தா. மாதவிக்கும் கோவலனுக்கும் பிறந்த பொண்ணு தான் இந்த மணிமேகலை. இந்த மணிமேகலை எதுக்காக இந்த மாதிரி மாறினாங்க அப்படிங்கிற சுவாரஸ்யமான கதையை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ லைட்டாக சொல்லணும்னு ஆரம்பித்தோம்னா, சிலப்பதிகாரத்தின் முடிவு மணிமேகலை காப்பியத்தின் தொடக்கம். ஒன்னோட முடிவு வந்து இன்னொன்றுக்கு தொடக்கமாக இருக்கும் இல்லையா? பண்டைய காலத்தில் நம்ம எல்லாருமே சிலப்பதிகாரத்தில் படிச்சிருப்போம். கோவலனும் கண்ணகியும் இறந்துருவாங்க. இப்போ கோவலனை வந்து பாண்டிய மன்னர் கொன்னுடுவார், என்னுடைய மனைவியோட சிலம்பு எப்படி உன் கைக்கு வந்தது அப்படின்னு. அதுக்காக கண்ணகி வந்து என்ன பண்ணுவாங்க, வீர சபதம் எடுத்து மதுரையவே ஃபுல்லாக எரிச்சிட்டு தேவலோகத்துக்கு அவங்க போயிடுவாங்க. இதுதான் கதை. அப்போது பார்த்தா மாதவி மட்டும் தனியாக நிற்பாங்க. அப்போது அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க. மாதவி வந்து அழகிய தாசி குலத்தில் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு பொண்ணு. இவங்க வந்து கோவலனோட இரண்டாவது மனைவி.
இப்போது அவங்க வந்து இந்த மாதிரி நடந்துருச்சே அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னுடைய கடந்த காலம், தன்னுடைய கணவன், தன்னுடைய முதல் மனைவி, அதாவது அவருடைய முதல் மனைவி, இவங்க எல்லாரும் நடந்த சம்பவங்களெல்லாம் பார்த்துட்டு அவங்க வெறுத்து போய் துறவியாக மாறி அவங்க போயிடுறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கு இல்லையா, அந்த குழந்தையோட பேரு தான் Manimekalai. இந்த குழந்தை பிறந்தவொடனே பார்த்தா அங்கே இருக்கிற பண்டிதர்கள், பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே சொல்கிறாங்க, இந்த உலகத்தில் ஆன்மீக பாதையில் உன் பொண்ணு ரொம்ப ரொம்ப புகழ் பெறுவா அப்படின்னு கணிச்சு சொல்கிறாங்க. அதை கேட்டவுடனே அவளுக்கு தன்னுடைய பொண்ணு தான் அடையாத உயரத்தை தன்னுடைய பொண்ணு அடைவா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்போ Manimekalai வந்து சின்ன வயசுலேருந்தே ரொம்ப ரொம்ப அழகானவங்க, ரொம்ப அறிவானவங்களும் கூட. அவங்க கண்ணில் எப்போ பார்த்தாலும் கருணை. சில பேரோட கண்ணு பார்க்கும்போது ரொம்ப கருணையோடு இருக்கும், சில பேர் சாந்தமாக இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இவங்க சாந்த சொரூபியாகவும் இருந்தாங்க, கருணையோடு இருந்தாங்க. இவங்க டான்ஸ் ஆடினாங்கன்னா, ஏன்னா தாசி குலம் இல்லையா, அப்போ எல்லாருமே டான்ஸ் ஆட தானே சொல்லுவாங்க அவங்களுடைய குலத்தொழில் படி. அவங்க அந்த மாதிரி டான்ஸ் ஆடும்போது அந்த வானவில்லே வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்குமா. Manimekalai டான்ஸ் ஆடும்போது அந்த வானவில்லே வந்து ஆடுற மாதிரி இருக்குமா. ஆனால் அந்த Manimekalaiக்கு மனசுக்குள்ளே என்ன சொல்லுமா, இந்த அழகு, இந்த இதை எதுவுமே உண்மையே கிடையாது, இது எல்லாமே என்னை விட்டு போயிடும், இது எதுவுமே நிலையானது இல்லை, நான் வந்து உண்மையை தேடணும், நான் யாரு அப்படின்னு எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட உள்ளுணர்வு அவங்கள சொல்லிக்கிட்டே இருக்கு. அதனால அவங்க நிறைய உட்காந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம யாரு, நம்ம என்ன பண்ணணும், இதுக்காக தான் வந்தோமா, நம்ம டான்ஸ் ஆடுறது நம்ம வேலையா, நம்ம அழகா இருக்கோம் அப்படின்னு எல்லாருமே பார்க்குறாங்களே அப்படின்ற மாதிரியே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க ஒரு நாள் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் அந்த ஊரில் வந்து புத்த பிச்சுக்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து சொற்பொழிவெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த புத்தரை பற்றியான விஷயங்களெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க சொல்கிறது வந்து இவளுக்கு ஒத்து போகுது. ஏன்னா இவ வந்து இந்த வாழ்க்கையை நிலையற்றதுன்னு சொல்கிறா இல்லையா. ஆனால் புத்தர்களோட சொற்பொழிவில் அவங்க பிச்சுக்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களோட சீடர்கள்லாம் வாழ்க்கை நிலையற்றது, ஆசைதான் துன்பத்துக்கு மூல காரணம், கருணை தர்மம் மட்டுமே நிலையா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வார்த்தையை Manimekalai கேட்ட உடனே அவளுடைய மனசையே ஒரு உலுக்கு உலுக்கி எடுத்துருச்சு. அவள் அன்னைக்கே தீர்மானிச்சிட்டா, நான் இந்த உலக வாழ்க்கையை விட்டு விலகி தர்ம பாதையில் நடக்கணும், நம்மளுக்கு இந்த இது வேண்டாம், இந்த டான்ஸு இந்த மாதிரியான இந்த வாழ்க்கை வேண்டாம் எனக்கு அப்படின்னு அவள் முடிவு பண்ணுறா. அதே மாதிரி அவள் நிறைய புத்த பிச்சுக்கள் சொல்கிற சொற்பொழிவுகளுக்கு அவள் அங்கே போகிறது, அங்கே உட்காந்து மனசார உட்காந்து வேண்டுறது, எனக்கு இந்த மாதிரி வாழ்க்கையே வேணாம், எனக்கு தர்மமும் ஆன்மீகம் தான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு அவள் புத்தர் சிலைக்கு முன்னாடி உட்காந்து அவள் வேண்டுதல் வைக்க வைக்க இந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்களை பார்த்தோன்னே அந்த பித்த புச்சிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்ககிட்ட ஒரு அதிசய பானை இருக்குது, அந்த பானையை நாங்கள் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு போகிறோம், அந்த பானையில் எதுவுமே இருக்காது, ஆனால் யாராவது உங்ககிட்ட வந்து பசிக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா நீ இந்த குடத்துல இருந்து எடுத்து கொடுக்கலாம், செல்வம் இந்த மாதிரி நீ என்ன நினச்சி உள்ளே கைவிட்டு எடுக்கிறியோ அது வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி அவ கையில் ஒரு பாத்திரத்தை குடத்தை கொடுக்குறாங்க. அந்த குடத்தை வாங்கிட்டு Manimekalaiக்கு இந்த இடம்தான் அவளுடைய வாழ்க்கையின் சின்னமாகவே மாறிடுது. அவள் எந்த அளவுக்கு அதில் ஊன்றி ரொம்ப சார்ந்து போயிட்டா அப்படின்னா, இனிமே எனக்கு வந்து இந்த இல்வாழ்க்கை தேவையில்லை, இந்த அழகும் இதுவும் தேவையில்லை, பசிக்கிறவங்க எனக்கு முன்னாடி யாரும் பசிக்குதுன்னு சொல்லவே கூடாது, ஏழை எளியவர்களெல்லாம் தேடி தேடி போய், அதாவது இங்கே இருக்கிறதுன்னு மட்டும் இல்லை, நாடு விட்டு நாடு கூட போய் இருக்கிற எல்லாருக்குமே அவள் என்ன பண்ணா, சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருந்தா. அதுதான் அவளுடைய கருணை உள்ளம். இதை பார்த்துட்டு எப்பயுமே அந்த பாத்திரம் அட்சய பாத்திரம் குறைஞ்சதே கிடையாது, சாப்பாடு எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கா. அதை பார்த்துட்டு ஆன்மீக கூட்டமும் சரி, நார்மலாக இருக்கிறவங்களும் சரி, எல்லாருமே தேடி வந்தாங்க Manimekalaiயை தேடி, எனக்கு பசிக்குது அப்படின்னு. இந்த மாதிரி யாரெல்லாம் கேட்டாங்களோ இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே அவள் சாப்பாடு கொடுக்க ஆரம்பித்தா. அதோடு இல்லாமல் அந்த பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு உலகம் முழுவதும் சுற்றி வந்து உலக பிரயாணமே செய்ய ஆரம்பிச்சிட்டான். அவள் பல நகரங்கள், தீவுகள், நாடுகள் இந்த மாதிரி பல இடத்துலையும் சுற்ற ஆரம்பித்தா. கடலோர பக்கத்தில் இருக்க நகரங்களில், ஏன்னா கடல் சீற்றம் அந்த மாதிரி வருது அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி இருக்கிற கடலோர பகுதிகள் நகரங்களுக்கெல்லாம் இருக்கிறவங்களையெல்லாம் பசிக்கிறவங்களுக்கெல்லாம் போய் பார்த்து சாப்பாடு கொடுத்தா, சாப்பாடு கொடுக்குறதோட நிப்பாட்டலை, அங்கே இருந்த நோயாளிகளுக்கு மருந்து கொடுக்கறது, துன்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறது, இந்த மாதிரியெல்லாம் போயிட்டே இருந்தா. அவள் காடு மலைன்னு போகும்போது அங்கே பயங்கரமான வைல்டு அனிமல்ஸ் எல்லாம் இருக்கும். ஆனால் அதை கூட அவள் பார்த்து பயப்படவே இல்லை. அங்கே உட்காந்து அவள் தியானம் பண்ண ஆரம்பித்தான். இதை பார்த்துட்டு பெரிய பெரிய அரசர்கள் எல்லாருமே வந்து இவளை எப்படியாச்சும் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சாங்க. இப்போ அந்த நாட்டில் இவளுடைய பிரச்சாரம் அதிகமாயிடுச்சு. Manimekalai வந்து சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சிட்டா அப்படிங்கிற வார்த்தை வந்து எல்லாருக்கும் பயங்கரமாக பிரசித்தி பெற்ற ஒன்றாயிடுச்சு. இதை பார்த்தோன்னே எல்லாருமே வந்து சரி இவளை கல்யாணம் பண்ணிக்கலான்னு. ஆனால் எல்லாருடைய தாட் என்ன இருந்ததுன்னா, இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த அட்சய பாத்திரம் கிடைக்கும் இல்லையா அப்படிங்கிற ஒரு சுயநலம் இருந்ததுனால இவ யாரையுமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு தெளிவாக இருந்தால் கடைசி வரையும் அவ கல்யாணமே பண்ணிக்கல. இப்போ இவ வாழ்கிற வாழ்க்கையை பார்த்துட்டு எல்லாருமே என்ன பண்ணாங்க, இவளை அம்மானு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எப்பயுமே வாழ்க்கை சந்தோஷமாவா போகும்? இல்லை இல்லையா? சோதனைகள் வரத்தானே செய்யும். இந்த மாதிரி Manimekalaiயோட அழகை பார்த்துட்டு இளவரசர்கள், அரசர்கள் எல்லாருமே சில பேர் வலுக்கட்டாயம் பண்ணுறாங்க, சில பேர் டார்ச்சர் பண்ணி என்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் எங்கே போனாலும் இவ்வளோ அழகாக இருக்கா, இவ்வளோ கிட்ட இருக்க அந்த பாத்திரத்தை வச்சு நம்ம ராஜ்யத்தை பெருசாக்கிடலாம், செழிப்பாக கொண்டு வந்துடலான்னு அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்குறாங்க. ஆனால் அவள் எல்லாத்துக்கிட்டையுமே சிரித்தபடி அந்த சோதனையை கூட சாதனையாக மாற்றிட்டு, எனக்கு இந்த உலகம் வந்து நிலையற்றதாக இருக்குது, இந்த சுகம் வந்து எனக்கு நிலையற்றதாக இருக்குது, ஆனால் இந்த உலகம் நிலையானது, நான் விரும்புவது ஒன்றே ஒன்று தான், இந்த ஆன்மீக வாழ்க்கை மட்டும்தான். அதனால் என்னை தயவு செய்து என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, என்னை விட்டுடுங்க, நான் இந்த ஆன்மீக பாதையிலே போயிடுறேன், எனக்கு கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவ அந்த இடத்துல இருந்து நகர்றா. அவ சொன்னதுலேயே மிக சுவாரஸ்யமான பகுதி மணிமேகலையில் முக்கியமான பகுதி என்னன்னு பார்த்தா, ஆசையை வெல்வதே ஆன்மீகத்தின் உயர்ந்த சோதனை அப்படிங்கிற வார்த்தையை அவள் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தா. அந்த மாதிரி அவள் நினச்சிக்கிட்டே இருக்கும்போது அவளோட கனவுல புத்தரோட தெய்வீக குரல் கேட்குது. மணிமேகலை, கருணையுடன் நீ நடக்கிறாய், உன் கருணை உலகிற்கு ஒளி தரும், மனிதர்களை ஆசையில் இருந்து விடுவிப்பது உன் கடமை. இந்த கனவுகள் அவளை இன்னும் வலிமை பெற செய்தது. ஆஹா, புத்தரே நமக்கு வந்து சொல்லிட்டாரு, இன்னும் மக்களுக்கு என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணணும் அப்படிங்கிறதுல அவள் ரொம்ப ரொம்ப நேர்த்தியாக ரொம்ப தெளிவாக, யார் வந்து மேரேஜ் பண்ணிக்கிறேன், நான் உன்னை அப்படி பார்த்துக்கிறேன் இப்படி பார்த்துக்கிறேன்னும் போது அவங்களுடைய உள்ள அர்த்தம், கல்யாணம் பண்ணால் செல்வம் எல்லாமே சேர்ந்துரும், நாட்டை பெருசு பண்ணலான்னு தான் எல்லாருமே ஆசைப்பட்டாங்களே தவிர இந்த சுகம் முக்கியம் இல்லை, ஆன்மீகம் தான் முக்கியம், ஆன்மீக பாதை மட்டுமே நம்மளை வெற்றி பெற செய்யுங்கிறத எல்லாருமே மறந்துட்டாங்க. அது அவளுக்கு தெரிகிறதுனால யாருக்கிட்டையுமே சிக்காமல் அவள் கடைசி வரையும் ஆன்மீக பாதையிலே போய் ஆன்மீகத்தில் மிகப்பெரிய வெற்றி பெற்றதில் ஒரு பெண்ணாக சிறப்பு பெற்றா. அதனால தான் மணிமேகலைங்கிற காப்பியத்திலேயும் இவ பெருசாக இடம் பெற்றா. இவளுடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமான தருணம் இவள் ஆன்மீகத்தை செலக்ட் பண்ணி அந்த வழியில் போனது. சரிங்களா? இப்போ அப்படி அவள் வந்து கடலோர நகரங்களுக்கு போகும்போதெல்லாம் உட்காந்து கருணையின் சக்தியாக உட்காந்து பசித்தவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது, நோயில் கஷ்டப்படுறவங்களுக்கு குணமளிக்கிறது, மனசு கஷ்டப்பட்டு யாராவது உட்காந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னா வார்த்தைகளால் அவங்கள தேத்துறது, கஷ்டப்படாதீங்க எல்லாம் சரியாகும் அப்படின்னு ஆன்மீகத்தை நோக்கி அவங்கள இழுத்துட்டு வர்றது. அவள் வளர்ந்த நாடு, வாழ்ந்த நாடு, அவள் எப்பயுமே தர்மத்தின் ஒளியாகவே மிளிர்கிறாள் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. எப்பயுமே தர்மத்தின் பாதையில் தான் அவள் போனால், அதுலேருந்து ஒரு தடவை கூட அவள் திரும்பியும் வரல. இந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு அவள் யோசிக்கவும் இல்லை. அவளுடைய இறுதி மூச்சு இருக்கிற வரைக்கும் அந்த அட்சய பாத்திரத்தில் இருந்து எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருந்தா. அவளோட கடைசி செய்தி நம்மக்கிட்ட என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டால், மணிமேகலை தனது வாழ்நாள் முழுவதும் உலகிற்கே அர்ப்பணித்தாள். அவள் சொன்ன இறுதி வார்த்தை இதுதான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை. நம்ம இந்த காலத்தில் நமக்கு ரொம்ப ரொம்ப தேவைப்படுற ஒன்று.
அதிகமாக இல்லாட்டினாலும் இதை கேட்டதுக்கு அப்புறமாவது இதுபடி நம்ம கொஞ்சமாவது நம்மளை சேஞ்ச் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? கருணை தான் உயர்ந்த மதம். மதங்கிறது எதுவுமே கிடையாது, கருணை தான் உயர்ந்த மதம். தர்மம் தான் நிலை பெறும் உண்மை. தர்மம் நீங்கள் செய்யுங்க, அதுதான் உண்மை, நிலையான உண்மை. வேற எதுவுமே உங்ககிட்ட இருந்து உண்மை கிடையாது. ஆசையை வென்றால்தான் ஆத்மா விடுதலை பெறும். இருக்கிறதுலே முக்கியமான வார்த்தை இதுதான். ஆசையை வென்றால்தான் ஆன்மா விடுதலை பெறும். நம்ம எல்லாருமே நினைக்கிறது நம்மளுடைய ஆன்மா நிம்மதியாக போய் சேரணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம பார்ப்போம் இல்லையா? அந்த வழியில் இவங்க இதை சொல்கிறாங்க. இப்போ இந்த கதையை தெரிஞ்சுக்கிட்டு இதிலிருந்து நம்ம ஆன்மீகம்னா என்ன, இவங்க வாழ்க்கை வரலாறுல என்னெல்லாம் சவால்களை சந்திச்சாங்கன்னு பார்த்துட்டோம் இல்லையா? இதிலிருந்து சின்ன மாறுதல் கிடைச்சாலும் எனக்கு நன்றி. இந்த வீடியோவை நீங்கள் என்னோடய வீடியோ வந்து பார்த்த எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சுவாரஸ்யமான கதைகளோடு நான் மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுங்கள். இதே மாதிரி சுவாரஸ்யமான கதைகளோட ஒவ்வொரு தடவையும் உங்களை வித்தியாசமான கதைகளோட வந்து மீட் பண்ணுறேன். உங்களுக்கு கதை கேட்குறது பிடிக்கும் அப்படின்னா எனக்கு கதை சொல்கிறது ரொம்ப பிடிக்கும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜலக்ஷ்மி. நன்றி, வணக்கம்.